ஏதோ முக்கியமான காரணமாகத்தான் வந்திருக்கிறார் போல் தெரிகிறது.
எம்பெருமானே, தாங்கள் அறியாததும் உண்டா? நான் இப்படி நவகிரக பிரதட்சணத்திற்காக வந்து கொண்டிருந்தேன். அங்கே உபகிரகாதிபதியாகிய சனியையும் பார்த்தேன்.
பார்த்ததுமே பரமேஸ்வரனிடத்தில் முக்கியமான வேலை இருப்பது ஞாபகம் வந்து விட்டது இல்லையா?
பெரிய நாடகத்துக்கு ஏற்பாடு செய்து விட்டுத்தான் வந்திருக்கிறீர்.
உலகம் நலமடைய வேண்டுமே தேவா.
ஆமாம் ஆமாம், அந்த பொறுப்பு முழுவதும் உம்மிடம் தானே இருக்கிறது.
அப்படி இல்லை, அந்த சனிதேவன் தங்களை பார்த்து ஏதோ கேட்க வேண்டும் என்று.
<laughs> பிள்ளையையும் கிள்ளிவிட்டு
தொட்டிலையும் ஆட்டி விடுகிறேன்.
ஆகட்டும் நாரதரே, ஆகட்டும். நீர் வந்த காரியம்
முடிந்தது பெருமானே, முடிந்தது.
தடை செய்தோம். ஆஹா, பெரிய அபச்சாரம். போங்களப்பா. எழுந்திரு சனி தேவா, நீ நீடோடி வாழ்க.